வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அம்மா பஅத். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. எவர் ஒருவர் தானும் குர்ஆனை கற்று பிறருக்கும் எத்தி வைக்கின்றாரோ அவர் உங்களை சிறந்த உங்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா நாம் கூடியிருக்கிறவங்க அனைவருமே பாக்கியம் பெற்றவங்க தான். அல்ஹம்துலில்லான்னுட்டு எல்லா மக்களும் வந்து கல்வியை கற்றுக்கொள்றது மட்டும் இல்லாமல் கற்றுக்கொள்ளும் போதே எத்தி வச்சு கொள்கிற ஒரு பாக்கியமும் இந்த மதரசால கிடச்சிருக்கு. அல்லாஹ் தாலா இந்த மதரசாவை முத முதல்ல வந்து பயானுக்காக மட்டும்தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் போக போக வந்து பயானுக்கு வந்தவங்களே எங்களுக்கு கொஞ்சம் குரான் ஓத சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது கேட்டதுக்கப்புறம் மக்தப் மதரசா ஆரம்பித்தாங்க. ஏறத்தாழமாக மக்தப் மதரசா ஆரம்பித்து பத்தாண்டு நிறைவு பெற்று பதினோராவது ஆண்டை தொட்டிருக்குது. மாஷா அல்லான்னுட்டு அல்லாஹினுடைய கிருபையை கொண்டு அந்த மக்தப் மதரசாவுக்கு வந்தவங்களே எங்களுக்கு ஆலிமா பட்டம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏறக்குறைய வந்து மாணவிகள் வந்து பட்டம் பெற்று சென்றதோடு மட்டும் இல்லாமல் மதரசாவினுடைய தொடர்போடையும் இருக்கிறாங்க. ஆலிமா பட்டம் பெற்று எட்டாண்டுகள் ஆகுது, எட்டாவது ஆண்டு நிறைவு பெறுது. இந்த ஆண்டும் ரெண்டு பிள்ளைங்க வந்து ஆலிமா முடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து வளர வளர வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா முன்னேற்றங்கள் வந்து இந்த மதரசால மாத்திரம் கூடிக்கிட்டே போகுது. என்ன அப்படின்னாச்சுன்னா ஆலிமா மட்டும் இல்லாமல் ஹாஃபிலாக்களாகவும் ஆக்குறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தோம். அதுவும் ரெண்டு ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது. வர்றவங்களுக்கு வந்து பேசுகிற ஆற்றலை கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு சொற்பொழிவை நாங்கள் ஏற்பாடு செஞ்சோம். அதுவும் ரெண்டு ஆண்டுகளாக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. வந்து பயான்களை கேட்க வந்தவங்க கூட இல்மை எத்தி வைக்கிறதுக்கு ஒரு பாக்கியங்களை வந்து அல்லாஹு தாலா கொடுத்துருக்குறான். இன்ஷால்லா மென்மேலும் வந்து இந்த மதரசாவுக்காக யார் உள்ளத்தாலும் உழைப்பாலும் அதே மாதிரி பொருளாதாரத்தாலும் யார் யாரெல்லாம் வந்து இந்த மதரசா முன்னேறணும் என்று நன்மையை நாடி செய்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலாவினுடைய சார்பாகவும் அதே போல அல்லாஹினுடைய நாட்டத்தை கொண்டும் இந்த நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் மதரசாவின் சார்பாகவும் அவங்க அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். வந்திருக்க உங்களையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னும் மென்மேலும் வந்து கியாமத்து நாள் வரை இந்த மதரசா நீடிக்கணும்னுட்டு அல்லாவிடத்துல வந்து நானும் துவா செய்கிறேன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. வாஹிர் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.